நெல்லையில் சி.பி.எம். அலுவலகம் தாக்கப்பட்டதை கண்டித்து திருவண்ணாமலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை அண்ணா சிலை அருகே சமூக கொடுமை எதிர்ப்பு முற்போக்கு கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு சமூக கொடுமை எதிர்ப்பு முற்போக்கு கூட்டமைப்பு மற்றும் தலித் விடுதலை இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் சிச்சா தலைமை தாங்கினார். முன்னதாக அம்பேத்கர் சிலை அருகே இருந்து அண்ணா சிலை வரை ஊர்வலமாக வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நெல்லையில் சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்களுக்கு ஆதரவளித்த சி.பி.எம். அலுவலகத்தின் மீது தாக்குதல் நடத்திய கும்பல் மீது தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இவை உள்பட பல்வேறு முழக்கங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.